ஒன்பதாம் இடம் முடங்கி இருக்கிறவங்க என்ன பண்ணுறது? ஒன்பதாம் பாவம் முடங்கி இருக்கிறவங்க என்ன செய்யாது? ஒன்பதாம் பாவங்கிறத குரு, அப்பா. அப்போ ஒன்பதாம் இடம் முடங்கி இருக்கிறவங்க யாரையா ஒருத்தர் குருவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குரு முடக்கமாவார், அப்பா முடங்கி போவார். இல்லை ஒன்பதாம் பாவங்கிறது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பணிகள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பூஜைகள், பரிகாரங்கள், ஹோமங்கள் அதெல்லாம் முடங்கி போகும். உடல் பகுதியில் தொடை பகுதியை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவம். அப்போ அது பிரச்சனையாகும். ஒன்பதாம் பாவம் முடக்கமாக இருந்தால் நீங்கள் ஆன்மீக சம்மந்தமாக ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்கன்னா முடக்க நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணுங்க, இல்லைன்னா அது பிரச்சனையாகும். அவங்களாம் அடிக்கடி கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா சிக்கல் தான். கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அது இந்த கிரகம் அந்த கிரகம் கோயிலெலாம் கிடையாது, எந்த கோயிலுக்கு போனால் அது வேலை செய்யும். ஒன்பதாம் இடம்னாலே கோயில் தான். யோகா கிளாஸ் போவாங்க, ஒன்பதாம் இடம் முடக்கமாக இருக்கும். ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கும்போது, சார் யோகா கிளாஸ் போனால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க எல்லாரும், போயிட்டு வர வர பிரச்சனை தான் சார் வீட்டில் இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குமாங்க. காரணம் என்னென்னா ஒன்பதாம் இடம் முடங்கியிருக்கு. நமக்கு எது வீக்காக இருக்கோ ஜாதகத்தில் அதை போய் ஆக்டிவேட், அதை போய் தொடக்கூடாது, தொட்டால் ஷாக் அடிக்கும். அப்போ அதை நிவர்த்தி பண்ணிட்டு செய்யணும். அதுக்கு வாழ்வியல் பரிகாரம் என்ன பண்ணணும்? கோயிலுக்கு போகாமல் கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணுங்கள். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறீங்க, எல்லோரும் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, நீங்கள் கோயிலுக்கு போக வேணாம்னு சொல்கிறீங்க. அந்த இடம் முடங்கி இருக்கும்போது நீங்கள் போகக்கூடாது, புரியுதுங்களா? அப்பாவை விட்டு கொஞ்சம் விலகிருங்க. அப்பாவை கூட அதிகமாக பேசாதீங்க. அப்பாவுக்கு முகம் கொடுத்து பார்க்காதீங்க. அப்பாவை, அப்பா வீட்டில் இருக்கார், அந்த கேரக்டர் வீட்டில் இருக்கா இல்லைன்னே கண்டுக்கூடாது. நான் பாட்டுக்கு தனியாக ஒரு ரூமில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஒன்பதாம் இடத்தோட முடக்கத்தை சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கோயில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக என்ன பரிகாரம் பண்ணணுமோ அந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணிக்கலாம்.